இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து வாழைக்காய் வச்சு பொடி மாஸ் எப்படி உண்டாக்குறதுன்றது காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி அம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ, இது எப்படி உண்டாக்கணுன்றதை காமிச்சு தரேன். இது வந்து ரெண்டு வாழைக்காய், ரெண்டு வாழைக்காயை நல்லா அலம்பி விட்டு ரெண்டாக கட் பண்ணி விட்டேன். பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசிலுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். கருகாப்பிலை, பச்சை மிளகா, ஒரு லெமன். இதில் வந்து காசை கால் தான் புழிய போகிறேன். ஒரு இஞ்சி நல்லா இவ்வளோ சின்னதுக்கு இஞ்சி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். கொத்தமல்லி, தேங்காய், இதுக்கு இவ்வளோ தான் தேவைப்படும். இப்போ முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இந்த வாழைக்காய் இருக்கு இல்லையா, இந்த வாழைக்காயை நம்ம இந்த மாதிரி தோல் எடுத்தால் வந்துடும். இந்த மாதிரி இதோ தோல் இப்படி எடுத்து விடணும். தோல் எடுத்துவிட்டு நம்ம இந்த துருவி எடுத்துக்கோங்க. இந்த துருவியை எடுத்துட்டு இப்படி நம்ம துருவி எடுத்துன்னு விடலாம். இந்த மாதிரி துருவினாக்கா இந்த மாதிரி நமக்கு பூ பூவாக கிடைக்கும். சரியா? இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ நான் இது எல்லாமே இந்த மாதிரி நான் துருவிட்டு உங்ககிட்ட கொண்டு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லா இந்த மாதிரி துருவிண்டு வந்திருக்கேன். நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் கையால் கூட நீங்கள் வந்து இதே பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் என்னென்னா கொஞ்சம் கட்டையும் முட்டையுமா இருக்கும், அத்தனை தான், வேறு ஒன்றும் இல்லை. நான் இப்படி பண்ணினேன்னா கொஞ்சம் இது பண்ணினாலும் நமக்கு சாஃப்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பூ மாதிரி நம்ம எடுத்துக்கிறது. ஸோ இது இப்போ எப்படி உண்டாக்கணுன்றது நான் காமிச்சு தரேன். இப்போது சீஞ்சட்டியில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வெளிச்செண்ணெய் விட்டுருக்கேன், அதாவது தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இது காயட்டும், அப்புறம் நம்ம கடுகு போடலாம். இப்போது கடுகு ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு போட்டேன். போட்டுட்டு நல்லா வெடிக்க ஆரம்பித்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகா, இஞ்சி இதை போட்டுக்கலாம். வந்துட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதையும் போட்டுன்ட்டேன். இப்போ நீங்கள் வந்து ஆயில் வந்து உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் பிடிக்கணும், நீங்கள் விட்டுக்கோங்க. இல்லாட்டா நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை விட்டுண்டு உண்டாக்கிக்கோணும் நீங்கள்.
இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான சால்ட்டு, அவ அவளுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட் போட்டுன்ட்டு இதுலேயே பெருங்காய பொடி அதையும் கொஞ்சம் போட்டு விடலாம். இன்னிட்டு மஞ்சப்பொடி, மஞ்சப்பொடியும் போட்டாச்சு. கருவேப்பிலை, இப்போது நமக்கு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் நல்லா செவந்தாயாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாழைக்காயை போட்டு விடலாம். இது வாழைக்காய் வெந்து கிடச்சுடுத்துனா இதை உண்டாக்குறது ரொம்ப ஈஸி தான். இதுலேயே கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி எல்லாமே போட்டாயாச்சு. ஒரு இலக்கு இலக்கி கொடுத்துக்கலாம். இப்போது துருவி வச்சுருக்கிற தேங்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நல்லா இலக்கி கொடுத்தாச்சு. உப்பு எல்லாமே கொஞ்சம் ஸ்லிம்மில் இருக்கட்டும். இப்போ நல்லா இலக்கி கொடுத்தாச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கிற கா பழம் தான் போட்டிருக்கேன் நான். எலுமிச்சை பழம் கா பழத்துக்கு ஜூஸை விட்டுருக்கேன். இன்னொன்று சொல்கிறேன், உங்களுக்கு வெங்காயம் பூண்டு வேணும்னா நீங்கள் அந்த பச்சை மிளகாய் இஞ்சியெல்லாம் வதக்கணும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் அதையும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு உண்டாக்கிக்கோங்க. நீங்கள் இது சிம்பிளாக பண்ணின பொடி மாஸ் வாழைக்காய். எப்போவுமே நம்ம வாழைக்காய் கறி அந்த மாதிரியெல்லாம் தான் பண்ணுவோம், நம்ம குழம்புக்கு போடுவோம். சரி, இது ஒரு டிஃப்ரெண்ட்டு பொடி மாஸ், வாழைக்காய் பொடி மாஸ். ஸோ அவ்வளோதான்.
அடுப்பு அணைச்சி விட்றேன். ஒரு ஜம்முன்னு ஒரு வாழைக்காய் பொடி மாஸ் உண்டாக்கியிருக்கேன். நீங்களும் ஆற்றுல உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கட்டாயமாக கொடுங்க. இது வந்து ரசம் சா ரசம் வச்சு ரசம் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. Ammama's Kitchen இல் இன்றைக்கி வாழைக்காய் பொடி மாஸ் ரெடியாக இருக்குது.